ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு சின்ன கதை, பத்து நிமிஷம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போகிறாரு. நல்ல ஜோதிடர். அவர்கிட்ட போய் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலான்னு போகிறாரு. அந்த ஜோசியர் அவன் ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மிரண்டு போயிட்டார். நீ நாளைக்கு வா, நான் சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். அவன் கிளம்பி போயிட்டான். என்ன நம்மளுக்கு நாளைக்கு வர சொல்லிட்டாரே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே போகிறான். அந்த ஜோசியர் யோசிக்கிறார், என்ன இவன் கட்டம் இப்படி இருக்குது, அவன் இன்னைக்கு நைட்டு தாண்ட மாட்டான், இன்னைக்கு நைட்டு தாண்ட மாட்டான், அவன் இருந்தான்னா நாளைக்கு அது ஒரு பெரிய அற்புதமான செயல், அவன் அவன் உயிர் பிழைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு அவர் யோசித்து வச்சுக்கிட்டு இருக்கிறார். இவன் யோசனை பண்ணிக்கிட்டே போகிறான். இவன் என்ன நம்மளுக்கு நாளைக்குன்னு சொல்லிவிட்டாரே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே போகிறான். ராத்திரி ஆயிடுச்சு. ஒரு பாழடைஞ்ச மண்டபத்தில் படுத்துக்கிறான். அந்த மண்டபத்தை பார்க்குறான், அது அப்படியே பாழடைஞ்சி ஒன்றும் கேப்பாரத்து கிடக்குது. அவன் அப்படியே அந்த மண்டபம் வாசலில் தான் படுக்கிறான். படுத்துக்கிட்டு, சரி நம்மக்கிட்ட பணம் இருந்ததுன்னா இந்த மண்டபத்தெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணலாமே அப்படின்லாம் தோணி அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே போகிறான். கற்பனை பண்ணி அவனோட கற்பனை உச்சம் எப்படி அப்படின்னா, அந்த கோயிலை புனரமைப்பு செய்து அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டான். அவன் கற்பனையிலேயே ராத்திரி படுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகமே பண்ணிவிட்டான். பண்ணிட்டான். காலையில் ஆச்சு, பொழுது விடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அடுத்த நாள் ஜோசியரை பார்க்கறதுக்கு வரான். அந்த ஜோசியர் அவனை பார்த்த உடனே இன்னும் அதிகமாக ஷாக் ஆகிட்டார். முன்னாடி நாள் ஆன ஷாக்கை விட அதிகமாக ஷாக் ஆகிடுச்சு. எப்படி இவன் வந்து இப்படி பொழைச்சி வந்து நிற்கிறான், நம்ம ஜோசியம் பொய்யாயிருச்சா, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு தெரியுது, இந்த அந்த கட்டம், அந்த ஜோசிய கட்டத்துக்காரனுக்கு ஒரு கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணாதான் அந்த கண்டத்துலேருந்து தப்பிக்க முடியும்னு அவருக்கு நல்லா தெரியும். இவன் ராத்திரி போயிட்டு காலையில் எப்படி உயிரோட வந்தான் அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியம். அவருக்கு கேட்குறார், எப்பா நீ நேற்று என்ன பண்ணின அப்படின்னு. அவன் சொன்னான், இந்த மாதிரி போனேன், ஒரு கோயிலில் படுத்திருந்தேன், அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இப்படி வரேன். இல்லை இல்லை, நடுவில் நீ என்ன நடந்துச்சு சொல்லு. ஒன்றும் இல்லையா, அந்த கோயிலில் படுத்துக்கிட்டு இருந்தால் அந்த கோயில் அவ்வளோ பாழடைஞ்சு கிடந்தது, அதை வந்து நம்ம அப்படியே எடுத்து நல்லா புனரமைப்பு பண்ணி நல்லா சீர்படுத்தி கும்பாபிஷேகம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படியே கற்பனையில் கும்பாபிஷேகம் பண்ணேன், அதனால் அவ்வளோதான் ஏன் நடந்துச்சுன்னார். கற்பனையில் கும்பாபிஷேகம் பண்ணதுக்கே அவனுக்கு மரணம் ஜெயிச்சிருச்சுன்னா, இங்கே தர்மசாலையையும் சத்விச்சார தியான மையத்தையும் திருச்சிற்றம்பல சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தையும் நிறுவிய விநாயகம் மரணத்தை வென்றவராவார். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நமக்கு எப்படி மரணத்தை ஜெயிக்கணும்னா சன்மார்க்கத்தை கொண்டு போங்க ஐயா, ஊர் ஊரா சன்மார்க்கத்தை கொண்டு போங்க. அதில் சிறப்புமிக்க நம்ம புருஷோத்தமன் ஐயா, ரவி, ஜீவசீனிவாசன், இந்த மகாதேவன், இப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த நம்ம அன்னபூரணி அம்மா, பக்கத்தில் arul jothii Dhanalakshmi அம்மா, இந்த பக்கம் அன்னமாள் அம்மா, இந்த பக்கம் காவேரி அம்மா, பக்கத்தில் மொழியரசி அம்மா ஐயா சொன்னார். அந்த மாதிரி இந்த அம்மாக்கள் எல்லாம் நினைச்சாங்க அப்படின்னா சன்மார்க்கம் பட்டி தொட்டி முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக பரவும். நாம் என்ன நினைச்சாலும் நடக்காது ஐயா, அவங்க மனசு வைக்கணும் இல்லையா? அதாவது இன்னொரு ஒருத்தன் வந்து ஒரு காட்டுக்கு போகிறான், வியாபாரத்துக்காக, விறகு வெட்டுறதுக்கு ஏதோ வெட்டுறதுக்காக போகிறான். வீட்டில் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க, நீ எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு வான்னு அவன் போகிறான். ரொம்ப களைப்பாக இருந்துச்சுன்னு ஒரு மரத்தடியில் படுத்துக்கிட்டான். படுத்து நல்லா தூங்கிட்டான். தூங்கி எழுந்திரிச்சு போய் அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேரம் பார்க்குறான், டைம் நிறைய இருக்குது, சரி வீட்டுக்கு போய் சாப்பிட்றலாம், எதுக்கு இப்போ போய் சாப்பிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரான். வர வழியில் ஒரு முனிவரை பார்க்குறான். அவர்கிட்ட ஏதாவது நல்ல வார்த்தை வாங்கலான்னு போகிறான். அவர் வீட்டுக்கு போனால் உன் பொண்டாட்டி செத்துருவா அப்படின்னு சொல்கிறாரு. இவனுக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு, என்னடா அது, சாப்பிட்டா நீ செத்துருவ, சாப்பிடாம வீட்டுக்கு போனால் உன் பொண்டாட்டி செத்துருவா அப்படின்ட்டார். இவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, என்ன இப்படி சொல்கிறாரே அப்படின்னு அப்படியே அந்த குழப்பத்திலே போகிறான். இன்னொரு முனிவர் ஒருத்தர் உட்காந்துருக்கிறார், அவர்கிட்ட போய் நிற்கிறான். என்ன சொல்கிறதுனே புரியல. என்னப்பா இப்படி முழிக்கிற அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லிவிட்டாரு, என்னன்னே புரியல அப்படின்னா, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னா. சரி நீ சாப்பாடு போய் வச்சிருக்கீல்ல, எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடு, ரொம்ப பசிக்குதுன்னார். இவன் அந்த சாப்பாடு பையக்குள்ளார கையை விட்டு சாப்பாடு, இல்லை இல்லை நீ பையோட கொடு அப்படின்னார். அவன் பையோட அவர்கிட்ட கொடுத்துட்டான். அவர் பைக்குள்ளார கையை விட்டு அப்படி எடுக்கிறாரு, ஒரு பாம்பு, விஷ பாம்பு அந்த சாப்பாட்டு பைக்குள்ளார இருக்குது. அந்த விஷ பாம்பை எடுத்து அப்படி விட்டுட்டு அவர் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போனார். என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, அவன் படுத்துக்கிட்டு தூங்கினான் இல்லையா, அப்போ அந்த பாம்பு பைக்குள்ளார போயிருச்சு. இது அந்த முனிவருக்கு தெரிஞ்சிருச்சு. சாப்பிட்டீன்னா செத்துருவேன்னாரு. ஏன்னா இவன் சாப்பிட்றதுக்கு கை விட்டான்னா பாம்பு கடிச்சிரும், செத்துருப்பான். சாப்பிடாம வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவாங்க, பொண்டாட்டி என்னய்யா இவர் பையோட வந்துட்டாருன்னு அவ பைக்குள்ளார கை விட்டுருப்பா, பொண்டாட்டி செத்துருப்பா இல்லையா? அப்போ இந்த ரெண்டு பேரோட மரணத்தில் ஜெயிக்கிறது எப்படி அப்படின்னா, அந்த முனிவர், ஒரு முனிவர் மரணத்தை சம்பவிக்கும் சொல்லிவிட்டார், இன்னொரு முனிவர் அந்த மரணத்திலிருந்து காப்பாத்தினார். அந்த மாதிரி நாமெல்லாம் மரணத்திலிருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? சாதுக்கள் சார்பு வேண்டும். ஒவ்வொரு சன்மார்க்க சங்கத்துல இந்த மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் கலந்துக்கிட்டோம்னாலே நம்மளால மரணத்தை ஜெயிக்க முடியும். வேற எதுவும் தனியா முயற்சி பண்ணவே வேண்டாம். ஏன்னா இங்க வந்துட்டோம் அப்படின்னா நம்ம சிந்தனையெல்லாம் எங்க இருக்கு? ஏதாவது ஒரு புள்ளியில இருக்கு. இங்க எல்லாம் நல்ல விஷயத்தை பத்தி மட்டும்தான் நினைக்கிறோம். ஏதாவது ஒரு தவறான சிந்தனை இந்த இடத்துல யாருக்காவது எழுமா? எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படின்னா நம்ம மரணத்தை ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? சாதுக்கள் சார்பு. நம்ம சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள், வேற எங்கேயும் சாதுக்களே கிடையாது ஐயா. சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன் அப்படின்னு vallalar பெருமான் பாடுவார். அதனால இந்த சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சங்கங்கள்ல நம்ம சேர்ந்தோம் என்றால் நம்மளால மரணத்தை ஜெயிக்க முடியும். இங்க வரும்போது கூட பார்த்தேன், ஒரு இரண்டு விதமான vallalar பெருமானுடைய புகைப்படங்களை பார்க்க முடிஞ்சது. ஒன்று திருநீர் இல்லாத ஒரு பாழ் நெற்றி, இன்னொன்று திருநீர் நினைந்த ஒரு அற்புதமான ஒரு திருமுகம். இது இது ஏன் இந்த குளறுபடி அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஒருநிலைப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு தாழ்மையுடன் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன். vallalar பெருமான் நெத்தியில விபூதி இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் அப்படியே போட்டோம், நம்ம எல்லார் நெத்திலையும் விபூதி இருக்கணும். இதை தான் வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணுங்கிறத கேட்டுக்கிறேன். ஏன்னா திருநீர் என்பது நமக்கு ஒரு கவசம் மாதிரி, எப்படி கர்ணனுக்கு கவச குண்டலம் இருந்த மாதிரி இந்த திருநீர் என்பது நமக்கு கவச குண்டலம் என்பதை அறிவித்து கொண்டு எல்லாரும் திருநீர் அணிந்து கொள்ள வேண்டும், vallalar பெருமானை வணங்க வேண்டும், திருவருட்பாவை புரிந்து கொள்ள வேண்டும். படிக்கணும்னு சொல்ல முடியாது, புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்தபடி அதன்படி நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அற்புதமான இந்த இந்த புதுச்சேரியில இப்படி ஒரு இடத்தை அமைப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை மிக சிறப்பாக அமைச்சு இதை சரியான முறையிலே பயணிக்க வேண்டும் என்று, அனைவருக்கும் பயன்படும் விதமாக பயணிக்க வேண்டும் என்று அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு வி நாயகம் என்ற அற்புதமான மனிதரை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.